வணக்கம் மக்களே, திருச்செந்தூர்முருகன் கோயில் போகும்போது இதெல்லாம் மறக்காமல் செய்யுங்க. முருகன் அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல நம்ம விரதம் இருந்து தான் கோயிலுக்கு கிளம்பணும். அங்கே போய் மொட்டை அடிக்கிறவங்க முதல்ல மொட்டை அடிச்சுட்டு திருச்செந்தூர் கோயில் பக்கத்தில் உள்ள கடலில் மூன்று முறை முருகா அரோகரா என்று கடலில் மூழ்கி எழ எழணும். நல்லா ஞாபகம் இருக்கட்டும் மக்களே, கடலில் குளிக்கும் போது முருகா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லிட்டு மூன்று முறை மூழ்கும் போது நம் உடலில் உள்ள அத்தனை நோய்களும் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்துவிடும். நாங்கள் மழையை பொருட்படுத்தாமல் எங்கள் குடும்பத்தோடு குளித்தோம். நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் அப்படியே செய்யுங்க. முருகன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கடலில் குளிச்சுட்டு நேராக அடுத்தது எங்கே போகணுன்னா நாழி கிணறு. நாழி கிணறு பார்த்திங்கன்னா கடல் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அங்கே வந்து போகணும் நேராக. ஏன்னா இங்கே குளிச்சுட்டு நேராக இந்த ஈர துணியோடு அப்படியே அங்கே போய் நாழி கிணறுல வந்து குளிக்கணும். அங்கே போயிட்டு குளித்ததுக்கப்புறம் நீங்கள் நேராக வந்து போய் துணியெல்லாம் ஈரத்தோடு போகக்கூடாது. துணியெல்லாம் மாற்றிட்டு போயிட்டு நேராக முருகனை பார்க்கணும். நடுவில் வந்து நீங்கள் போய் ரூமில் போய் குளிக்கிறதோ எங்கே குளிக்கிறதும் போகக்கூடாது. நாழி கிணறுல குளிச்சுட்டு நேராக அப்படியே முருகனை தரிசனத்துக்கு போகணும். துணியெல்லாம் மாற்றிட்டு போங்க, ஈரத்தோடு போக தேவையில்ல. முருகனை தரிசிச்சுட்டு அப்படியே நீங்கள் எல்லாத்தையும் உள்ளே எல்லாமே சுற்றி பார்த்துட்டு அந்த முருகன் அருளால் அப்படியே வெளியே வரலாம்.
முருகா முருகா அரோகரா முருகா அரோகரா.
முருகா உள்ள விட்டுட்டு ஏன்னா இங்க வெளில
ஏய் ஏ அதுக்குள்ள நீ ஏன்
கீழே காடு இந்த கம்பி மறையுது. ம். நேர்ல அழகா இருக்குது போன்ல.
அப்படி போனா பீச்சோட சேர்த்து எடுக்கலாங்க. அந்த பக்கம் வழி இருக்கா?
இப்போ மட்டும் எப்படி எடுக்கணுமா? பிச்சோட சேர்த்து தான் எடுக்கணும்.
நாங்க டிஸ்டர்ப் பண்ணி
அது ஒரு டிஸ்டர்ப் பொண்ணு இருக்கு. இதுக்காக தான் உனக்கு பொண்ணு.
அவர் கையாடுது பாரு. பாத்தீங்களா பாத்தீங்களா?
யார் துப்பி ஆடுறது? வழக்கமா ஆடுறது.
இல்ல, எனக்கு எங்களுக்கு கை காமிக்குது.
ஒன்பது ஒன்பது மாசமா கேட்க, ஒன்பது மாசமா.
இது இதான் இது இது பண்ணிச்சா இந்த யானையா?
அப்படியா? மதம் முடிச்சிச்சா?
அதெல்லாம் முடியல.
இல்ல, இந்த மாதிரி யானை போய்.
இல்ல பெண் மயிலா சொல்லுங்க கரெக்டா.
ஆ,
இல்ல இப்ப அதை கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறீங்க? இல்ல தெரியுதான்னு பார்த்தேன் நான்.
இது கூட தெரியாதுப்பா.
உனக்கு தெரியல. அப்படியே இது முருகன் எடு, இது கோயில் எடு அப்படியே.
என்ன அது இவ்வளோ அழகா இருக்குது?
கோயில் கட்டுற மாதிரி இருக்கு.